என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. இன்னைக்கு வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம thirumurugan_gandhi பத்தி தான்.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
பருவந்தோறும் தவறாம பெய்யும் மழை மாதிரி ஒரு வருஷத்துல மே மாசம் நவம்பர் மாசம் வந்துட்டா நாம thirumurugan_gandhi கட்டாயம் பார்க்கலாம். அதாவது சீசனுக்கு ஏத்த மாதிரி போராடுற சீசனல் போராளி தான் இந்த thirumurugan_gandhi அவர்கள். அதுலயும் குறிப்பா தேர்தல் வந்துருச்சுன்னு வைங்க, நம்ம சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது, வாயை தூக்கிட்டு கிளம்பிடுவாரு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. திமுகவிற்கு மறைமுகமா முட்டு கொடுக்கறதுக்காக, இப்படி சொல்லலாம், வாய வாடகைக்கு விட்டு திமுகவிற்கு முட்டு கொடுக்கறதுக்காக தேர்தல் நேரத்துல கிளம்பிடுவாரு நம்ம thirumurugan_gandhi அவர்கள்.
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
சரி, இப்ப எதுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய ஆடு 17 அவருடைய மே 17 இயக்கத்தின் புதிய கொடியை நமக்கெல்லாம் அறிமுகம் செஞ்சு வைக்க போறாராம். அதுக்காக தான் இப்ப நம் முன்னால் அவர் தோன்றி இருக்கிறார். அந்த கொடியை அவருக்காக அறிமுகம் செஞ்சு வச்சது யாரு தெரியுமா? நம்ம ஐயா வைகோ தான்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன்.
உறவுகளே, எதுக்கும் அந்த கொடியை இப்பவே நல்லா ஒரு தடவை பார்த்துக்கங்க. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த கொடி எங்க இருக்கும், எப்படி இருக்கும், பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னு எல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அதை அறிமுகம் செஞ்சு வச்ச கை அப்படிப்பட்ட கை.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
சரி, எதுக்கும் உறவுகள் உங்கள் சார்பாகவும் நம்முடைய வலையொலி சார்பாகவும் thirumurugan_gandhi அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ணே வாழ்த்துக்கள்ண்ணே, கொடி ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆமா, கொடியில என்னமோ இருக்கே, என்னது அது? புலியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் புலிக்கொடி பயன்படுத்துறத பத்தி என்னமோ சொன்னீங்களே, என்னது அது?
திரு சீமான் அவர்கள் விடுதலை புலிகளினுடைய கொடியை பயன்படுத்துவதை நிறுத்தணும்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
இதற்கு மேலும் வந்து நான் வந்து விடுதலை புலிகள் கொடியை வைக்கிறது, மாவீரருக்கு நான் நெருப்பேத்துறது, அதே மாதிரி நான் பேசுறது, இனி பிரபாகரனோடு நான் இருந்தேன்னு வந்து பொய்க்கதையை பேசிட்டு இருந்தா பார்த்து சும்மா இருக்க மாட்டோம்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
அது எங்கள் உயிர் கொடி, எங்கள் உறவு கொடி, எங்கள் உணர்வு கொடி, அதுவே எங்கள் புலிக்கொடி. தூக்கி பிடி, அவ்வளவுதான்.
எவனாவது குறுக்க குறுக்க இப்படி பேசிட்டு வந்தா திருப்பி அடி, அவ்வளவுதான்.
சீமான் அண்ணன் புலிக்கொடியை பயன்படுத்துறத நிறுத்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க எதுக்காக உங்க கொடியில புலி சின்னத்தை பயன்படுத்துறீங்க? உங்களுக்கு அதுக்கான தகுதி என்ன இருக்கு? இது நாள் வரைக்கும் இயக்கம் தொடங்கி இத்தனை வருஷத்துல தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களோட படத்தை பதாகையில வச்சு ஒரு கூட்டத்தையாவது நடத்தி இருப்பீங்க. அவருடைய படத்தை போட்டு ஒரு சுவரொட்டியாவது அடிச்சு ஒட்டி இருப்பீங்க. அவருடைய பேரை சொல்லி இவர்தான் எங்களுடைய தேசிய இன தலைவர் அப்படின்னு எங்கேயாவது பேசி இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்காக புலி சின்னம்? இதையெல்லாம் கூட விடுங்க. தமிழர்களை, ஈழத் தமிழர்களை சிங்களவனோடு சேர்ந்து இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சியையும் அவனோட துணை நின்ன திமுகவையும் இது நாள் வரைக்கும் இந்த மே 17 இயக்கமும் thirumurugan_gandhi யும் ஒரு வார்த்தையாவது கண்டிச்சு பேசி இருக்கிறாங்களா? விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்களா? உங்களுக்கெல்லாம் எதுக்கு புலி சின்னம் போட்ட கொடி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஏன் இயக்கம் நடத்துறோம், என்ன அரசியல் செய்கிறோம், யாருக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த மே 17 இயக்கத்திற்கு ஏதாவது ஒரு தெளிவு இருக்கா? இப்ப ஒரு இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு கொள்கை, கோட்பாடு, தத்துவம், அடைவதற்கென்று ஒரு லட்சியம் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல. ஆனா இதுல எதுவுமே இல்லாத ஒரு இயக்கம் தான் இந்த மே 17 இயக்கம். ஆனா வெளியில வந்து என்னமோ பெரிய உலக புரட்சியாளர்கள் மாதிரி சீன் போடுவாங்க. வருஷத்துல மே மாசம் நவம்பர் மாசம் மட்டும் வந்து தலகாட்ட வேண்டியது, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு பெரிய அறிவு மேதைகள் மாதிரி கருத்து சொல்ல வேண்டியது. அதே பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் கடுமையா விமர்சனம் செஞ்சு பேசிட்டு அடுத்த நொடியே பாதாள கிடங்களை போய் பதுங்கிட வேண்டியது. அங்க இருந்துகிட்டே உலக அரசியல், உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படின்னு எல்லாத்த பத்தியும் பேசுவாங்க, எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவாங்க. ஆனா இங்க உள்ளூர்ல தமிழ்நாட்டுல இந்த திமுக அரசு செய்கின்ற அராஜகங்களை பற்றி வாயே திறக்க மாட்டாங்க இந்த மே 17 இயக்கமும் thirumurugan_gandhi அவர்களும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
சரி, இதெல்லாம் ஒரு ஓரமா கிடக்கட்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் thirumurugan_gandhi கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் அறிமுகம் செஞ்சு வச்ச தமிழ்நாட்டு கொடிக்கு போட்டியா பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஜப்பான் நாட்டோட கொடியை பார்த்து காப்பி அடிச்சு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஒரு கொடியை உருவாக்கி அறிமுகம் செஞ்சு வச்சிங்களே, அந்த தமிழ்நாட்டு கொடி இப்ப எங்க இருக்கு? எந்த கம்பத்துல பறந்துகிட்டு இருக்கு? இல்லனா எந்த சந்துல, எந்த இண்டு இடுக்கு பொந்துல அந்த கொடியை சொருகி வச்சிருக்கிறீங்க திரு thirumurugan_gandhi அவர்களே? புதுசு புதுசா டிசைன் டிசைனா கொடியை அறிமுகம் செஞ்சு வைக்கிறதுல நம்ம thirumurugan_gandhiயையும் அவரோட தலைவர் வைகோ அவர்களையும் அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல வேற ஆளே இல்லை. 2018 தேனி நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து வைகோ ஒரு பெரிய நடைபயணம் போனார். அந்த போராட்டத்துக்காக அவரு ஒரு புது கொடியை அறிமுகம் செஞ்சு வச்சாரு. மூவேந்தர்களின் சின்னம் பொறித்த மஞ்சள் நிற கொடிதான் அது. ஆனா அதே காலகட்டத்துல தான் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாட்டுக்கான கொடிய அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. உடனே வைகோ என்ன தெரியுமா சொன்னாரு? என் கொடியை பார்த்து காப்பி அடிச்சு இவங்க ஒரு புது கொடியை உருவாக்கிட்டாங்க, இதையெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாரு. இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? யாருடைய கொடியை பார்த்து யாரு காப்பி அடிச்சது? தமிழ்நாட்டு கொடிக்கு 70 ஆண்டுகள் வரலாறு இருக்கு. முன்னாடியே அந்த கொடியை நாம பயன்படுத்தி இருக்கோம். நடுவுல தான் கொஞ்சம் வருஷமா தான் அந்த கொடியை பயன்படுத்துறத நிறுத்தி வச்சிருந்தோம். 2018 காவேரி எதிர்ப்பு போராட்டத்தின் போது அண்ணன் சீமான் தான் பழைய தமிழ்நாட்டு கொடியில சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு மறுபடியும் புது வடிவத்துல அந்த கொடியை அறிமுகம் செஞ்சு வச்சாரு. இதுல ஏன் கொடியை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? திரு வைகோ அவர்களே, நீங்க இப்படியெல்லாம் பேசுனது சரியா? சரி, இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நியூட்ரினோ திட்டம் இப்பவும் கைவிடப்படல. அந்த நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து நீங்க உருவாக்கின மூவேந்தர்கள் சின்னம் பொறித்த மஞ்சள் கொடி எங்க இருக்கு? யார் வீட்டு கூரையில அந்த கொடியை சொருகி வச்சிருக்கிறீங்க? தன்னுடைய பருப்பு வேகல அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய சிஷ்ய பிள்ளையான thirumurugan_gandhiயை விட்டு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் அறிமுகம் செஞ்சு வச்ச தமிழ்நாட்டு கொடிக்கு போட்டியா ஒரு கொடியை அறிமுகம் செஞ்சு வச்சாரு இந்த வைகோ அவர்கள். அதுதான் நான் முன்னாடியே சொன்ன ஜப்பான் நாட்டு கொடியை காப்பி அடிச்ச தமிழ்நாட்டு கொடி. வெள்ளை துணியில, ஒரு வெள்ளை கலர் இட்லி துணியில சிகப்பு கலர் சாயத்தை ஊத்தி வச்சா மாதிரி இருக்கும் அந்த கொடி. இப்ப அந்த கொடி எங்க இருக்கு?
எங்க இருக்கு? ஆக அந்த கொடியோட நிலைமையும் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. சீமான் அண்ணன் புலிக்கொடியை பயன்படுத்துறத எதிர்த்துட்டு இப்ப தன்னுடைய கொடியில புலியோட சின்னத்தை வச்சிருக்கிறாரு திரு thirumurugan_gandhi அவர்கள். இந்த கொடியும் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா எங்கேயாவது அது கரித்துணியா கிடக்கும். சரி, இறுதியா thirumurugan_gandhi கிட்ட சில விஷயங்களை மட்டும் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். திரு thirumurugan_gandhi அவர்களே, கடைசியா நவம்பர் மாசம் வந்தீங்க, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துனீங்க. அதுக்கப்புறம் இப்ப பிப்ரவரி மாசம் வந்து உங்க இயக்கத்திற்கான கொடியை அறிமுகம் செஞ்சு வைக்கிறீங்க. இடைப்பட்ட இந்த 3 மாத காலத்துல தமிழ்நாட்டுல எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு, அதை பத்தி எல்லாம் பேசுனீங்களா? எடுத்துக்காட்டுக்கு டிசம்பர் மாசம் பெஞ்ச மழையில சென்னையில மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அதுல பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதற்கு காரணமான ஆண்ட அதிமுகவையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவையும் கண்டிச்சு ஏதாவது பேசுனீங்களா?
இல்லைங்க.
வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு நிதி கொடுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஏதாவது பேசுனீங்களா?
இல்லைங்க.
தங்களுடைய விவசாய நிலத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு போராடின செய்யார் மேல்மா விவசாயிகள் மேல இந்த திமுக அரசு, ஐயா ஸ்டாலின் தலைமையிலான அரசு குண்டர் சட்டத்தை பாய்ச்சி கைது செஞ்சு சிறையில அடைச்சது, அதையாவது கண்டிச்சு பேசுனீங்களா?
இல்லைங்களே.
நேற்றைக்கு அதே மேல்மா விவசாயிகள் சென்னைக்கு வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஆனா அவங்க எல்லாம் விவசாயிகளே கிடையாது, அவங்க சென்னைக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையை விட்டு அவங்கள கடத்தி கொண்டு போச்சே இந்த திமுக அரசு, ஐயா ஸ்டாலின் தலைமையிலான அரசு. அதை கண்டிச்சு ஏதாவது பேசுனீங்களா?
இல்லைங்களே.
தோ இன்னைக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் அரசு துறையில தங்களுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி சாலையில உக்காஞ்சி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள காவல்துறையை விட்டு கடத்தி கொண்டு போய் ஊருக்கு வெளியில எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இறக்கி விட்டுட்டு வந்திருக்கே இந்த திமுக அரசு, இந்த ஸ்டாலின் தலைமையிலான அரசு. அதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை விமர்சனம் செஞ்சு பேசுனீங்களா?
இல்லைங்க.
பரந்தூர் விமான நிலையத்திற்காக அந்த விவசாயிகளின் எதிர்ப்பு போராட்டத்தையும் மீறி நான் இன்னைக்கு நிலம் எடுக்க போறேன் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கு, அதையாவது கண்டிச்சு பேசுனீங்களா?
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒன்றிய அரசு தான் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காரு. குறைஞ்சபட்சம் சமூக நீதி அப்படின்னு வாய்க்கிழிய பேசுறீங்களே thirumurugan_gandhi, இதை பத்தியாவது ஏதாவது பேசுனீங்களா?
வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்? இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.